அனைவருக்கும் வணக்கம். மக்கள் மொழி மீடியா வழியாக உங்கள் அனைவரும் சந்திப்பது எனக்கு பெரும் மகிழ்ச்சி. அது முக்கியமாக இந்த ஐம்பெரு விழா கொண்டாட்ட சார்பாக இந்த அழைப்பை கொடுக்கின்ற நேரத்தில் இந்த துப்பி அடிகளார் உடைய ஒரு ஈடுபாடு புதுச்சேரியில் ஏறக்குறைய முப்பத்தி ஆறு ஆண்டுகளிலிருந்து அவர்கள் செய்த பணி தமிழ் தொண்டுக்காக நாம் இந்த விழாவை எடுக்கின்றோம். எனவே ஐம்பெரு விழாவாக கொண்டாடுகின்றோம். அந்த நாட்களில் மக்களை ஒன்று கூட்டி இதை போன்று கல்வியில் நாம் முதன்மை இடம் தர வேண்டும், கல்விக்கு முதன்மை அளிக்க வேண்டும் என்று அவர் எடுத்த முயற்சியால் தான் பல பள்ளிகள் ஆரம்பிக்கப்பட்டன, தமிழில் பாடங்கள் ஆரம்பிக்கப்பட்டன. எனவே இப்படிப்பட்ட விழாவை ஐம்பெரு விழாவாக கொண்டாடுகின்றோம். இதற்கு உங்கள் அனைவரையும் வருக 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 என்று அழைக்கின்றோம். இதில் பங்கேற்று புதுச்சேரியில் இன்னும் கல்வியை தரமான கல்வியாக மக்களுக்கு ப பயன்படக்கூடிய அறக்கல்வியாக அதை பயன்பட நான் உங்களை அழைக்கின்றேன்.
சரி. புதுச்சேரியில் துப்புய் அடிகளாரின் நூத்தி ஐம்பதாவது நினைவு ஐம்பெரும் விழா நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. புதுச்சேரியில் துப்புய் அடிகளாரின் நூத்தி ஐம்பதாவது நினைவு ஐம்பெரும் விழா புதுச்சேரி தமிழ்ச் சங்கத்தில் ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கொண்டாடப்பட்டது. துப்புய் அடிகளார் பிரான்ஸ் நாட்டில் பிறந்து புதுவை பகுதிக்கு இறைப்பணி ஆற்ற நியமிக்கப்பட்டவர். அவர் புதுவையில் பல ஆண்டு காலம் இறைப்பணியோடு தமிழ் பணியும் கல்வி பணியும் ஆற்றியவர் என்பது பலருக்கு தெரியாது. பிரெஞ்சு மொழியை தாய்மொழியாக கொண்ட இவர் நன்றாக தமிழ் பயின்று பல தமிழ் நூல்களை பிரெஞ்சு மொழியில் மொழிபெயர்த்துள்ளார். பிரெஞ்சு மொழியில் மொழிபெயர்த்துள்ளார். புதுவையில் மிஷன் அச்சகம் என்னும் அச்சுக்கூடத்தை நிறுவி பைபிளை முதன் முதலாக தமிழில் அச்சிட்டு வெளியிட்டுள்ளார். பல அற்புதமான நூல்களை தமிழில் வடித்து தந்திருக்கிறார். இதற்கெல்லாம் மேலாக புதுச்சேரி மாநிலத்தில் பெண்கள் கல்விக்கு வித்திட்டவர் இவரே ஆவார். ஒரே ஒரு மாணவியை வைத்து இமாக்குலேட் பள்ளியை உருவாக்கியவர் இவர். தற்பொழுது பல பள்ளிகள் பல கல்லூரிகளாக வளர்ந்து உயர்ந்துள்ள இந்த நிறுவனத்தை உருவாக்கியவர் இவரே ஆவார். அடிகளாரின் நூத்தி ஐம்பதாவது நினைவு நாள், அவர் குருத்துவம் பெற்ற நூத்தி எண்பதாவது ஆண்டு அவர் எழுதிய கதா மஞ்சரி நூல் வெளியீட்டு விழா உள்ளிட்ட ஐம்பெரும் விழா புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. தமிழ்ச்சங்க தலைவர் வி முத்து விழாவிற்கு தலைமை தாங்கினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக புதுவை பல்கலைக்கழக இயக்குனர் முனைவர் கிளமெண்ட் லூர்த் கதா மஞ்சரி நூலை வெளியிட்டு சிறப்புரை ஆற்றினார். முன்னாள் தமிழியல் புலத்தலைவர் முனைவர் ஆரோக்கியநாதன் இந்நூலினை அறிமுகம் செய்து வைத்தார். இவ்விழாவிற்கு வந்திருந்த அனைவரையும் பேராசிரியர் எம் ராஜன் வரவேற்று பேசினார். அருட்திரு ஆசா அந்தோணிசாமி அடிகளார் விழா நோக்க உரையாற்றினார். தமிழ் மாமணி துரை மாலிரியன், பேராசிரியை புவனேஸ்வரி ரகுமான், கலைமாமணி மாணி மற்றும் அலோசியஸ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர்.
இவ்விழாவில் மறை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள், தமிழ் அறிஞர்கள், எழுத்தாளர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள் உள்ளிட்ட தமிழ் ஆர்வலர்கள் திரளாக கலந்து கொண்டனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
ஒரு ஒரு அருமையில் சபை கடன் வாங்கி இந்த சபையை உண்டாக்கணும்னு சொல்லி ஆரம்பித்தார். அப்போ அந்த ஆரம்பித்த அந்த விழா என்பது முன்னூற்றி நாற்பத்தி. அதனால அந்த நிகழ்ச்சியை தான் நம்ம இன்னைக்கு நினைவு கூர்ந்து நாம் கொண்டாடுறோம். கழகத்தினுடைய ஒரு நிலையில் இருக்கிற இயக்குனர் அவர்களும், தமிழ்ச்சங்க தலைவர் அவர்களும், தமிழ்ச்சங்கத்தில் உள்ள செயலர், இது இதில் கலந்து கொண்டு பேசுகிற எல்லாரும் சிறப்பாக இருந்தாலும் தொகுப்புரை வழங்குகின்ற நம்ம ராஜன் அவர்கள் எல்லாவற்றையும் அருமையாக செய்திருக்கின்றார். அதை நீங்களே பார்க்கிறீங்க. அவர் சொன்னபடி ஏறக்குறைய எழுபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து ஆரம்பிச்சிருந்தாலும் சின்ன பிள்ளையிலேருந்து அவர் ஆறு ஆறாம் கிளாஸ் படிக்கும்போது ஒரு ஒரு வரைந்த ஓவியத்தினால அவரோட ஒரு தொடர்பு கொண்டார். என்னன்னா, பெற்ற ரெண்டு குருவிங்க ஒன்று கொண்டு ஊட்டி கொடுக்குது. அதுவும் ஒரு கம்பி மேலே உட்காந்துட்டு ஊட்டி கொடுக்குது.
சார் நல்லா இருக்கீங்களா?
இதை ரெண்டையும் தலையை ரெண்டு படம் போட்டு அந்த தலைமுறை பெற்ற பெருவாழ் பிறருடன் பகிர்ந்து வாழ்தல் என்று கொடுத்தார். வழியாகவும் மற்ற எல்லா எல்லா வழியாலும் அவர் எடுத்து போயிடுவார். அடுத்தது தமிழ்ச்சங்க.
எங்களை போற்றுதலும் பாராட்டுதலுக்குரிய அம்மா
ஆ அவர் போயிட்டார்.
உனக்கோசம் தானே வந்தான்.
இங்கே
சரி, நீ வேற.
எங்க ஆளு?
நிறைய பேர் இருந்தாலும் அது முக்கிய முதன்மையான யாருன்னா பா ஃபாதர் அந்தோணிசாமி அடிகளார்
இது யாரு? இது ரெக்கார்டு யாரு?
சரி,
தான். ஏன் சொன்னால்
இது ரெக்கார்டு ரெக்கார்ட் பண்ணுது.
இது வேற யாராவது?
இந்த புதுவை மாநிலத்தில் வந்து சமூக நல்லிணக்கம் என்று அவர் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு யாருன்னா இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர் இந்த மூன்று மதத்திலே சேர்ந்து
நீ அன்னைக்கு நீ மாட்டி சொன்னீங்கன்னா அவர்கிட்ட வாங்கி வச்சு மொத்தமாக அக்கௌண்ட் அது வேறு போய் கேட்க முடியுமா?
சரி விடுவோம்.
அழைத்துதான் இந்த விழா எடுக்கிற பழக்கம் உண்டு. அதே மாதிரி டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி தான் வருகின்ற புத்தாண்டு.
நீ நாளைக்கு பதினொரு மணிக்கு போய் மறுபடியும் கேட்டு வாங்கிக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதற்கு பிறகு தியாகி அப்துல் மஜீத், மூன்றாவது தான் நான், என்னை அழைப்பார்கள். ஆனால் இப்போ யாரை அழைச்சிருக்காங்கன்னு சொன்னால் அதே தான் முதல் அந்தோணிசாமி அடிகளார் அவர்கள், அடுத்தது வந்து யாருன்னு சொன்னால் என்ன அழைக்கிறாங்க, மூன்றாவது யாருன்னா இனாமுல் ஹசன் வந்திருக்கார். எங்கள் மூன்று பேர் தான் இப்போ அழைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன்னா அவர் பார்த்தோன்னா அந்த எண்ணம் எனக்கு வந்தது. ஆகவே அப்படி ஐயா அவர் வந்து பல சிறப்புகளை பெற்றவர். அந்தோணிசாமி அடிகளார் சொல்லணும்னா இந்த நூல் மட்டுமல்ல, இது முன்னாடி அவர் திருக்குறளை வந்து இசையோடு கூடிய பாடலாக பாடக்கூடிய ஒரு இசையோடு கூடிய ஒரு அற்புதமான ஒரு பாடலை உருவாக்கி, இல்லை இல்லை இந்த பேரே வைக்க வேண்டும் என்று அதற்கு காரணம் இப்போதுதான் எனக்கு புரிந்துவிட்டது என்ன காரணம். இருந்தாலும் ஐயா அவர்கள் வந்து அந்தோணிசாமி அந்தோணிசாமி அடிகளார் அருட்தந்தை அந்தோணிசாமி அடிகளார் அவர்கள் செய்யக்கூடிய அந்த மாமனிதர் உண்மையே போற்றி பாராட்டி அவரால் எழுதப்பட்ட.
கதாமந்திரி முனைவர் ஏ மு ராஜன் அவர்கள் அவர் சொல்லும் போது சொன்னார், அவர் தாயை தான் நினைத்து நான் முதலிலே எனக்கு அது மாதிரி வாய்ப்பு எனக்கு கிடையாது. ஆனால் இருந்தாலும் நான் வந்து எப்படின்னா, நான் காலையில் எழுந்தவுடனே நான் யாரை யார் அரசியல் நினைக்க வேணாம், நான் சொல்றது உண்மையான செய்தி. நான் எங்கள் நான் கல்லூரி காலம் பள்ளி காலத்திலேருந்து பள்ளிக்கூடத்துலாம் பதினோராம் வகுப்புலேருந்து நான் வந்து பழக்கமாக சொல்லுவேன். என்னுடைய என்னுடைய அறையில் வந்து ஒரு அரசியல் தலைவர்
கிளமெண்ட் லூர்து அவர்கள் நூலை வெளியிடுவார்கள். இங்கே மேடையில் இருக்கிற அனைவரும் நூல்களை பெற்றுக் கொள்வார்கள்.
ஃபாதர் தான், ஃபாதர் தான். இது மேலே எங்கே சார் டைம்?
அப்படி நீங்களே
ஃபாதர்கிட்ட கொடுத்து வாங்க, ஃபாதர் கையில கொடுத்து நீங்க ஃபர்ஸ்ட் வாங்க.
பல்கலைக்கழக இயக்குனர் முனைவர் கிளமெண்ட் லூர்து அவர்கள் இப்போது சிறப்புரையாற்றுவார்கள். இந்த புத்தகம் வந்து விற்பனைக்கு இருக்கு, ஐம்பது ரூபாய் தான் விலை. என்னுடைய சில்லறை இல்லாதவங்க ரெண்டு காப்பி வாங்கிக்கோங்க.
இங்கு என் முன்னே அமர்ந்திருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கங்கள். இந்த நிகழ்ச்சிக்கு ரொம்ப முக்கியமாக ஊன்றுகோலாக இருந்தவர் நம்ம எல்லாருக்கும் தெரியும், Father A S Anthonisamy. Professor Rajan sir பேசும்போது சொன்னார், இருபத்தி ஓரு வயதிலிருந்து எனக்கு அவரை தெரியும், அதிகமாக அவரை பற்றி தெரிஞ்சது நான் தான், அது நானாக தான் இருக்க முடியும்னு சொன்னார். ஆனால் ஃபாதர் அந்தோணிசாமி என்னுடைய ஒரு ஆர்ட் நான் வரைஞ்சதை இப்போ உங்களுக்கு சொன்னார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அதை அவர் பப்ளிஷ் பண்ணது என்னுடைய ஏழாவது வயசில். அதனால் ராஜன் சார் கொஞ்சம் அப்செட் ஆகுவாருன்னு நினைக்கிறேன், ஏன்னா அவரை நான் மிஞ்சிட்டேன்.
ஒருத்தருக்கு என்ன டேலண்ட் இருக்குதுன்றத எவ்வளோ சின்ன வயசுல அவர் கண்டுபிடிச்சிருக்கிறாரு. இன்னைக்கு நான் உங்க முன்னாடி பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி டைரக்டராக நிற்கிறேன். அப்போ நான் ஏழு வயது சிறுவன். அந்த பையனுடைய ஒரு ஆர்ட்டை சர்வியாபின்ற பத்திரிகையில் போடணும் என்ற அந்த முயற்சி எடுத்தது மட்டும் இல்லை, அப்போ எடுத்த அந்த முயற்சி, அவர் அப்போ என்கிட்ட பேசுனது, என்னை ஊக்கப்படுத்துனது எல்லாம் தொடர்ந்து நடந்து தான் இருக்குது இன்னிய வரைக்கும். பொதுவாக காலையில் என்ன அவர் விட மாட்டார். உங்களுக்கெல்லாம் முதலே சொன்ன மாதிரி அவர் வந்து ஒரு
கலைகள் உள்ளே இருக்கிறது. அதிலே அந்த நீதி சாரத்திலே பல நல்ல கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். அதில் குறிப்பாக அறக்கருத்துகள் என்று சொன்னால் அது நிச்சயமாக திருக்குறளை தொட்டுத்தான் வரும். மணற்கேணி தோண்டும் அளவும் நன்னீர் சுரப்பது போல கல்வியை கற்கும் அளவும் நல்ல அறிவு வரும் என்று சொல்கிறார். தொட்டனைத்து ஒரு மணற்கேணி மாந்தர் கற்றனை தோறும் அறிவு நமக்கு தெரியும். நெருப்பினால் சுட்டப்புண் உள் சரீரத்தில் துன்பம் செய்து கொண்டிருந்தாலும் அது அப்போதே நெஞ்சினிடத்திலிருந்து ஆறிப்போகும். ஆனால் அடக்கமில்லாத தீய சொல்லோவினில் எப்போதும் ஆறா.
இன்று ஒரு அமைப்பினுடைய லட்சணையாக இருக்கிறது. சகோதர வாழ்வு சபா, ஃப்ரெட்டர்னல் லைஃப் சபா என்று தந்தை அவர்கள் ஒரு மக்கள் அமைப்பை ஏற்படுத்தினார்கள். அதனுடைய லட்சணையாக அந்த ஓவியம் இருக்கிறது என்பது எங்களுக்கு பெருமையாக இருக்கிறது. எனவே அந்த ஒரு செய்தியை சொல்கிறேன். இரண்டாவது செய்தி, தமிழ் மாமணி ஐயா துரைமாலிலேயன் அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், ஐம்பெரும் விழா நடக்கிறது, விழாவுக்கு பத்து பேரா இருந்தா ஐம்பது பேரா இருக்கணும்னு சொன்னாங்க. அவருடைய வார்த்தை பலித்து விட்டது. எனவே இப்படை தோற்கில் எப்படைதான் வெல்லும். எனவே இங்கு வந்திருக்கிறவர்கள் இங்கு பேசப்பட்ட கருத்துக்களை எடுத்துக்கொண்டு போய் மக்களிடம் சேர்ப்பதுதான் நாம் செய்கின்ற பெரிய சேவை. மூன்றாவது கொள்கைகள் இருக்கிறது, கோட்பாடு இருக்கிறது. முதலில் கல்வி.
மாலை மொழி பத்திரிகையில் தொடராக எழுதவும், துபி அவர்களை ஸ்கைசெட் வழியாகவும் யூடியூப் சேனல் வழியாகவும் உலகம் முழுவதும் கொண்டு செல்வதற்கு உறுதுணையாக இருப்பேன்றது நான் கூறிக்கொள்கிறேன். அவருடைய சிந்தனைகளையும் செயல்பாடுகளையும் நீங்கள் எப்போ வேணாலும் என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் கூறலாம். அது நாங்கள் நேரடி ஒளிப்பதிவு செய்யவும் நான் முயற்சி செய்கிறேன். உங்கள் ஒத்துழைப்பு எப்போதும் தேவை. உங்களுக்கு நான் உறுதுணையாக இருப்பேன் என்பதை கூறிக்கொள்கிறேன். இங்கே இருக்கிற முதியோர்
எல்லாம் தன்னுடைய நிலையிலிருந்து மாற்றம் அடைகிறார்கள். ரொம்ப அதிகமா படிச்சவங்க எல்லாம் தான் தப்பு செய்யறாங்களே, அது ஏன் அப்படி தப்பு செய்யறாங்க அப்படின்னு போகும்போது, நான் நிறைய படிச்சிருக்கேன், அப்படின்னும் பொழுது தன்னுடைய கடமையிலிருந்து, தன்னுடைய ஈகையிலிருந்து, அவருடைய அன்பிலிருந்து அவர்கள் மாற்றம் அடைகிறார்கள். அப்போ துப்புய் அடிகளார் என்ன சொல்றார்?
இன்னும் உலகம் முழுவதும், இந்த புதுச்சேரி முழுவதும் பரப்பணும் அப்படின்ற ஒரு முழு முயற்சி அவர் எடுத்திருக்கிறாரு. இதை நாங்க செய்யணும், அதை அவர் செஞ்சிருக்கிறாரு. அவருடைய வழிதலை நாங்க வந்து தூண்டுதலா இதை எடுத்து எங்களுடைய வாழ்க்கையிலும் செய்வோம். ஒரு நாள் பிள்ளைகளுக்கு கருத்து.
பாரத் மாதா கீன்னு சொல்றதுதான்.